யாரெல்லாம் நாங்க மௌத்தாக தயாரா இருக்கிறோமோ, மௌத்த நம்பி இருக்கிறோமோ சகோதரர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டால் இன்கதா அன்ஹு அமலு, அவனுடைய முழு அமலும் துண்டிக்கப்பட்டு. இப்ப நாங்க மௌத்தா இன்றைக்கு மௌத்தாயிட்டோம்னு வைங்க, இன்றையோட தொழுகை சரி, ஓதல் சரி, எல்லாம் சரி, இல்லா மின் சலாஸ், மூன்றே மூன்று அமலை தவிர. எத்தனை அமலை தவிர? அந்த மூணு செய்யறமான்னு பாருங்க. இப்ப நான் மூணுக்கும் ஏதாவது செஞ்சிருக்கிறேனா இதை யோசிங்க. முதலாவது என்ன? இல்மின் சதகத்தின் ஜாரியா. முதலாவது அந்த காலத்து மக்களுக்கு ஒரு பயான் இல்லை, ஆனா சதகா ஜாரியா பண்ணினாங்க. எத்தனை பள்ளி, ரெண்டாயிரம் மூவாயிரம் பள்ளி, மதரசாக்கள், காணிகள் அல்லாஹ்க்கா கொடுத்தா கொடுத்தா திருப்பி எடுக்கிறது இல்லை. என்ன புத்திசாலிகள் அவங்க எல்லாம். சதகா ஜாரியா. அந்த பள்ளியை பாருங்க, சதகா ஜாரியா. நாங்க ஏதாவது செய்யறதுக்கு நீயத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ். உழைச்சி அல்லாஹ் தரணும் எங்களுக்கு, நாங்க சதகா ஜாரியா பண்ணோம். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹ், எங்களுக்கு துஆ செய்யற புள்ளைய விட்டுட்டு போகணும். யாரை விட்டுட்டு போகணும்? எங்களுக்கு எங்கட புள்ள என்ன செய்யணும்? கையை தூக்கி ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரான்னு கேட்கிற புள்ளைய வச்சுட்டு போகணும். சாலிஹான புள்ளை உருவாக்கும். எங்களுக்கு கையை தூக்கி ஒரு புள்ள துஆ கேட்கறது புள்ள இல்லைன்னா அது என்ன தப்பு? அப்ப ஏன் கஷ்டப்பட்டது? எனக்கு வீடு வாங்கி கொடுத்த, எனக்கு வாகனம் வாங்கி கொடுத்த சகோதரர்களே, எங்க எங்கட குடும்பத்தை யோசிங்க. மூன்றாவது என்ன செய்யணும் தெரியுமா? இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனமான அறிவை படிச்சிருக்கோம். பட் குர்ஆன் படிச்சோம். குர்ஆன் என்ன சூரா படிச்சோம்? சூரத்து தாரிக். இது பிரயோஜனமான அறிவு. இப்ப நீங்க வந்த நீங்க வராதவங்க சொல்லுவீங்க, போய் என்ன சொல்லுவீங்க? இன்றைக்கு சூரத்து தாரிக் படிச்சோமப்பா. நீங்க சொல்றீங்க தானே, படிச்சு கொடுக்குறீங்க தானே, இது சதக்கா. இது கூட கபருக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் இல்முன் யுன்தஃபஉ பிஹி. சகோதரர்கள், இந்த மூணுக்கும் தான் நேரம் கொடுக்கணும். முதலாவது என்ன? சதக்கா ஜாரியா, நீயத்தை வச்சுட்டோம். ரெண்டாவது என்ன? வலதின் சாலிஹின் யதுஊ லஹ், துஆ கேட்கிற புள்ள இன்ஷா அல்லாஹ் உருவாக்க போறோம், இதுக்கு போறோம். மூணாவது என்ன? அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி.
வீடியோ போட்டும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.